ஒளி இல்லாமல் இந்த உலகத்தில் பொருள் என்பதே கிடையாது. enlightment ஆயிட்டீங்கன்னு வைங்க, இறைவன் ஒரு காட்சி கொடுப்பாரு உங்களுக்கு ஒரு வினாடி. அது நீங்க எவ்வளவு நேரம் தகுதி பெற்றவரா இருக்கீங்களோ அந்த தகுதிக்கு தகுந்தார் போல அந்த காட்சியை காட்டுவார். இப்ப டக்குன்னு உங்க கண்ணை அழுத்துனீங்கன்னா எப்படி தெரியும்? மொய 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 மொயன்னு ஃபுல்லா வெளிச்சமா தெரியும். தெரியுமா தெரியாதா? தெரியுமா தெரியாதாங்க? அப்படிதான் தெரியும். இங்க வேற எதுவுமே இல்லை. இங்க மட்டும் இல்லை, எங்கேயுமே ஒண்ணும் இல்லை. இறைவன் அந்த காட்சியை காட்டும் போது நீங்கள் உணர்வீர்கள், இந்த உலகத்தில் ஒரு பொருளும் இல்லை, ஒரு மனுஷனும் இல்லை, ஒரு உயிரும் இல்லை. இருந்தாலும் இருக்கிற மாதிரி தெரியும். ஏன் அது இருக்கிற மாதிரி தெரியுதுன்னா, அது இருக்கிற மாதிரி தெரிஞ்சா தான் நீங்க வாழ்வீங்க, அகங்காரத்தை முடிப்பீங்க, இறைவன் யார் என்பதை உணர்வீங்க. அதை உணரணும். அதனாலதான் அதுக்கு பேர் ரியலைசேஷன் வச்சான். அதுக்கு பேர் என்னன்னு வச்சான்? அதை உணரணுமா, அதை பேசக்கூடாதான். அதை என்ன பண்ணணுமா? அது என்னப்பா உணர்றது? டேய் வண்டி வேகமா ஓட்டாதடா, கீழே விழுந்துருவா, கீழே விழுந்தா வேகமா ஓட்டிட்டே இருப்பீங்க. ஒரு டைம் விழுந்து கை காலில் அடிபட்டு கட்டு போட்டதுக்கு அப்புறம் ஓட்டுவீங்களா? அப்ப முன்னாடி என்ன நடக்கல, இப்ப என்ன நடந்திருக்கு? முன்னாடி உணரல, இப்ப என்ன பண்ணிட்டீங்க? உணர்ந்துட்டீங்க. இதுக்கு பேர் தான் உணர்றதான். உணர்றதுன்னா என்ன? உள்ளுக்குள்ளிருந்து உணர்வது, அதற்கு பேர் தான் உணருதல். இந்த உணருதல் என்பது எப்போது நிகழும் என்றால் சொல்லவே முடியாது. அவரவர் செய்த கர்ம வினைகளுக்கு தகுந்தாற் போல நிகழும். ஆனால் இங்க முன்னாடி நீங்க சொல்றீங்களே, ஏன் வந்து ஞானம் உலகத்திலேயே சிறந்தது அப்படின்னா, எல்லா செல்வங்களை விட உயர்ந்த செல்வம் ஞான செல்வம் என்று ஏன் கூறுகிறார்கள் என்றால், இங்க தெரிகிறது பூரா வச்சு சம்பாரிச்சவன் எவனோ அவன் தான் பெரிய ஆளுன்னு நினைச்சு வாழ்றீங்க. ஆனா அங்க அப்படி ஒரு பொருளே இல்லைன்னு ஒருத்தன் ஒருத்தன் உணர்ந்திருக்கான் பாருங்க. அப்ப அவன் பெரியவனா, உணர்ந்தவன் பெரியவனா? இதனாலதான் எல்லாரும் ஞானிகள் காலில் விழுறாங்க. அது எப்படிப்பா சொல்லி கொடுப்பா, அது மட்டும் நாங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டா வந்து உட்கார்றோம். தகுதிப்படுத்தி கொள்ளும் போது இறைவன் தானாக வந்து உணர்த்துவார். எப்போ உணர்த்துவார்லாம் தெரியாது, அப்படின்றதுக்குள்ள வந்து உணர்த்திட்டு போயிடுவார். Once realised, completely realised, there is no way of turning back. ஒரு முறை நீங்கள் அதை உணர்ந்து விட்டீர்கள் என்றால் மீண்டும் நான் அந்த வாழ்க்கைக்கு போறேன்னா போக முடியாது. அதுக்கு பேர் தான் செல்ஃப் ரியலைசேஷன். அந்த செல்ஃப் ரியலைசேஷன் என்னன்னா, செல்ஃப்னா என்னன்னு அர்த்தம்? ஆன்மா. செல்ஃப் அப்படின்னா என்ன? தான் சொல்லுவாங்க. தான் என்பதே ஆன்மா தான். தான்ற வார்த்தையே தப்பு. செல்ஃப் என்பது என்ன? ஆன்மா. ரியலைசேஷன் என்பது என்ன? உணர்தல். அப்ப செல்ஃப் ரியலைசேஷன் என்ன? ஆன்மாவை உணர்தல். ஏங்கன்னா ஆன்மா உணரணும். நீங்க ஆன்மா உணர்ந்தீங்கன்னா தான் இங்க இங்க எப்படி ஏங்க எதுக்கு காலையில எந்திரிக்கிறீங்க? சாப்பிடணும், பொண்டாட்டி பிள்ளைங்களை பார்க்கணும், ஸ்கூலுக்கு போகணும், பிசினஸ் பண்ணணும், கோடி கோடியா சம்பாதிக்கணும், வேற என்ன ஒர்க் பார்க்கணும், அதை பார்க்கணும், இதை பார்க்கணும். இது எல்லாமே இங்க இல்லை அப்படின்றதான் உண்மைனா அப்ப அதை தெரிஞ்சுக்கணுமா தெரிஞ்சுக்க கூடாதா?
நம்ம புத்திசாலி என்ன பண்ணுவான்? இதே வேலையை திருப்பி திருப்பி செஞ்சுக்கிட்டு இருப்பானா, இல்ல இதெல்லாம் போய் இதை தாண்டி ஏதோ ஒண்ணு இருக்குன்னு அதை பார்க்க முயற்சி பண்ணுவானா? நம்மளால பார்க்க முடியலன்னா கூட பரவாயில்ல, அட்லீஸ்ட் பார்க்கறதுக்கு உண்டான முயற்சிகளையாவது எடுக்க வேண்டுமா, எடுக்கக்கூடாதா? இப்ப இதை ஒருத்தன் பார்த்துட்டான், ஐயோ நான் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன், இங்க எதுவுமே இல்லையே எதுவுமே இல்லைன்னு இப்ப போய் சொன்னான், பாக்குறவங்களுக்கு என்ன தெரியும்? பைத்தியக்காரனா இருப்பான் போலயே, லூசா இருப்பான் போலயே, சரியான பைத்தியம் பிடிச்சிருக்கும் போலயே, அவனு ஏன்னா ஒண்ணுமே இல்லைங்கிறான், என்ன எதுவுமே இல்லைங்கிறான். அது எப்படிங்க எதுவுமே இல்லாம போகும்? இத்தனை இருக்கே, நான் பாக்குறேனே, எங்க அம்மா இவ்வளவு அழகா இருக்காங்களே, என் காதலி இவ்வளவு அழகா இருக்காளே, என் மனைவி இவ்வளவு அழகா இருக்காளே, என் கணவன் இவ்வளவு அழகா இருக்காரு, இவ்வளவு காசு இருக்கே, கடைக்கு போனா பொருள் கொடுக்குறானே, படுத்தா தூக்கம் வருதே, எல்லாம் பொய், அனைத்தும் பொய், எல்லாம் பொய், எதுவுமே உண்மை கிடையாது, எதுவுமே உண்மை கிடையாது. சரிங்க, தெரிஞ்சு போச்சு, அப்ப நான் எதையும் அனுபவிக்க கூடாதா? அனுபவிக்கிறதுல தப்பு இல்லை. அனுபவிக்கும் போதே இது பொய்ன்ற தன்மையோடையே அனுபவிக்கணும், அப்பதான் அதுல இருந்து வெளியில வர முடியும். புரியுதா புரியல நான் சொல்றது? இதை எப்படிங்க உணர்றது? கண்ணுக்கு தெரிஞ்சு, அது கண்ணுக்கு தெரியத்தான் செய்யும். லைட்டு தெரியும், பாக்ஸ் தெரியும், ஸ்பீக்கர் தெரியும், குண்டுமணி தெரியும், டபரா செட்டு தெரியும், எல்லாம் தெரியும். ஆனால் இங்கே அப்படி எந்த பொருளும் இல்லை, எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது. Nothing is here. இப்ப இதை உணர்றதுக்கு தான் பல வழிகளை இறைவன் கொடுத்து விட்டு சென்றார். ஏன் அப்படின்னா, இது இறைவன் தான் இந்த மாயையை கிரியேட் பண்ணியிருக்கிறார். வேற யாரும் சைத்தானோ சாத்தானோலாம் வந்து கிரியேட் பண்ணல. இறைவன் தான் இதை நீங்கள் உணர வேண்டும் என்று இந்த அழகான மாயையை கிரியேட் பண்ணியிருக்கிறார். ஏன்? நீங்க வாழணுன்றது தான் கிரியேட் பண்ணியிருக்கிறார். பட் வாழ்ந்து இங்கேயே இருந்துடணுன்றதுக்காக கிரியேட் பண்ணல. வாழ்ந்து இந்த நிலையிலிருந்து கடந்து நீங்கள் எந்த இடத்திலிருந்து வந்தீர்களோ மீண்டும் அதே இடத்திற்கு செல்ல வேண்டும் என்ற நோக்கத்திற்காக இந்த மாயையை இங்கே அவர் படைத்துள்ளார். எவ்வளவு பியூட்டிஃபுல் ஃபெலோ பாருங்க அவர். இதுல நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இன்னொரு முக்கியமான பாயிண்ட் இன்னைக்கு சொல்லித்தரேன். ஏன்னா நீங்க பயிற்சி பண்ணி நீங்க அப்படியே நான் கொடுத்து பயிற்சி கொடுத்து அப்படியே எல்லாம் பண்ணிட்ட மாதிரி, இதுக்கு முன்னாடி பயிற்சி வாங்கினவங்களே பண்ண மாட்டீங்க, படு தூங்கிடுறீங்க, சரியா பயிற்சி பண்ண மாட்டீங்க. உங்களுக்கு சிம்பிளா நான் வந்துட்டேன், உங்க லெவலுக்கு இறங்கி வந்துட்டேன். பயிற்சி பண்ணீங்கன்னா நீங்க சக்தி பெற்ற மனிதனாகி karunai அதிகம் வந்துடும். அதை பண்ணுவீங்களான்னு தெரியல. சிம்பிளிஃபைடா உங்களுக்கு ஒன்று சொல்லித்தரேன், அட்லீஸ்ட் இதையாவது பண்ணுங்க, இதையாவது பண்ணுங்க. என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா, ஒரு மனிதனை அல்லது ஒரு உடலை அல்லது ஒரு உயிரை பார்க்கும்போது, ஒரு விலங்கை ஒரு பறவையை பார்க்கும்போது இந்த கண் வழியா தெரியக்கூடிய தோற்றத்துல அது பார்க்க கூடாது. அப்படி பார்த்தீங்கன்னா ஏமாந்து போயிருவீங்க. கடைசி வரைக்கும் இந்த கண்கள் வழியாக பார்க்கக்கூடிய காட்சி உண்மை என்று நினைத்து நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பீர்கள். ஆனால் அந்த பொருள் உண்மை அல்ல. ஏன் எனக்கு காமம் அதிகமாக வருகின்றது? ஏன்னா உடலா பார்த்தா காமம் வரத்தான் செய்யும்.
வேணா உங்களுக்கு காமம் வரு வருமா அப்படின்றத யோசிக்கிறதுக்கு வெறும் இடத்த பாருங்க, காமம் வருமா உங்களுக்கு? எப்படி வரும்? ஏன்னா அங்கே ரசிப்பதற்கு ஏதும் இல்லை, அதனால் காமம் வரவில்லை. அப்போது உடலாக நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் காமம் என்பது வரும், விருப்பு வெறுப்பு என்பது வரும், துரோகம் செய்ய தோன்றும், ஏமாற்ற தோன்றும், நல்லவன் கெட்டவன் பார்க்க தோணும், எவன் பெரியவன் எவன் சின்னவன் பார்க்க தோணும், காசு பணத்துல உயர்ந்தவனான் பார்க்க தோன்றும். காரணம் என்னன்னா, உடலாக நீங்கள் பார்க்கும்போது உண்மையை ஒருபோதும் பார்க்கவே முடியாது. அப்ப எப்படி பார்த்தாங்க இதெல்லாம் பொய்ன்றதை தெரிஞ்சுக்கலாம். உயிராக பார்க்க வேண்டும். எப்படி பார்க்கணும்? உயிரா பார்க்கணும். உயிரா பார்க்கிறதுன்னா எப்படிங்க? ஒளியாக பார்க்க வேண்டும். அவர்களை எப்படி பார்க்கணும்? ஒளியாக பார்க்க வேண்டும். அதனால்தான் குமரி கண்டத்தில், நம்ம கண்டம் தான் ஃபர்ஸ்ட் கண்டம், தெரியுமா தெரியாதா? குமரி கண்டம், லெமுரியா கண்டம் சொல்லுவாங்க. தமிழ் மொழிதான் உலக மொழிகள் அத்தனைக்கும் மூத்த மொழி. தெரியுமா தெரியாதா உங்களுக்கு? உலகில் உள்ள எல்லா மொழிகளை விட மூத்த மொழி தமிழ் மொழி. நிறைய குறிப்புகள் உண்டு. பல ப்ரொஃபசர்ஸ் ஆராய்ச்சி பண்ணி இன்னைக்கு ஃபாரின்ல கண்டுபிடிச்சிட்டாங்க. தமிழ் மொழி தான் அனைத்திற்கும் சிறந்த மொழி. தமிழ் மொழி தான் ஞானம் அடைவதற்கும் மிகச் சிறந்த மொழி என்று வள்ளல் பெருமான் கூறியுள்ளார். ஏன்? ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். தமிழ் சொல்லியிருக்கீங்களா அதுக்கு முன்னாடி? தமிழ் சொல்லுங்க. தா மீ இல், இல்ல இல்ல இள்ளும் இல்ல இழ், சிறப்புழா. அந்த ழாக்கு பேர் என்ன? வியாழக்கிழமை. சொல்லுங்க, வியாழக்கிழமை ஏழை கிழவன் வாழைப்பழத்தோல் வழுக்கி கீழே விழுந்தான். இது மந்திரமே இல்ல. இதவே சொல்லிட்டு இருந்தீங்கன்னாவே பத்தாம் வாசல் திறந்து சுழுமுனையில இறைவன் காட்சி கொடுத்துருவார். தெரியுமா உங்களுக்கு? என்னடா சொல்ற, என்னடா இது, இத சொன்னா எப்படா பத்தாம் வாசல் திறக்கும்? இந்த கண்ணாடியை திருப்புனா எப்படி ஜீவா ஆட்டோ ஓடும்? சம்பந்தமே இல்லாத ஓடும். இந்த ழாவிற்கு அப்பேற்பட்ட வலிமை உண்டு. ழா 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 ழான்னு சொல்ல சொல்ல லம்பிகா யோகம் உங்களை அறியாமையே பண்றீங்க நீங்க. இந்த நாக்கு மடிந்து அந்த இடத்துல போய் டச் ஆகும். பத்தாம் வாசல டச் பண்ணும், சிரிச்சபையை டச் பண்ணும். இந்த ழாவை அழுத்தி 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 சொல்ல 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 அதுக்கு பேரு யோக பயிற்சி. அதுக்கு பேர் என்ன? இந்த ழாவை சொன்னீங்கன்னாவே ரெகுலரா பண்ணீங்கன்னா வாசி பண்ண தேவையில்ல, குண்டலினி பண்ண தேவையில்ல, open ஆயிரும்.